அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. பொதுவாகவே கிரகண நேரத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் இது நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். அந்த வகையில் குறிப்பாக கிரகண நேரத்தில் குழந்தைகள் பிறந்தால் அது யோகமானதா அல்லது தோஷமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. சூரிய கிரகண நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிரகண தோஷம் ஏற்படுகிறது என்று ஜோதிட கணிப்பு சொல்லுது. கிரகண நேரத்தில் பிறந்த நபர்கள் அதீதமான தெய்வ சக்தியை பெற்றிருப்பாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இப்படி இந்த கிரகண நேரத்தில் குழந்தைகள் பிறக்கிறதால அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொண்டிருப்பாங்க? பொதுவாகவே நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுவுடன் மற்ற கிரகங்கள் ஒரே ராசியில் இருந்தால் அது கிரகண தோஷம் என்று சொல்கிறாங்க. கிரகணம் என்பது அணுசக்தி போன்றது, நல்லதற்கும் பயன்படுத்தலாம், தீய விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இப்போது இந்த வீடியோவில் கிரகண நேரத்தில் குழந்தைகள் பிறக்கிறதால என்ன விஷயங்கள்லாம் மாறுபடும், அதே போல் இந்த நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் கிரகண நேரம் தொடங்குது முடியுது, இது பற்றிய நிறைய தகவல்கள் தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட நிலையத்தில் நல்ல ஒரு தீர்வு கண்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நேயர்களே நிறைய பேர் இப்போ நம்மளை தொடர்பு கொள்கிறாங்க. அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அவர்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. என்னோட பண கஷ்டமெல்லாம் நீங்கி போச்சு, நான் வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் ரொம்ப திருமண தடையாகவே இருந்தது, இதையெல்லாம் நான் வந்து இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்ட பிறகு என்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் உங்களுக்கும் இது போல் பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்குங்க. அதாவது இந்த நேரத்தில் தீயவைகளுக்கு சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் ராகு காலம் யமகண்ட நேரங்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பிட்டு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சூரிய கிரகணம் தற்போது வரப்போகுது. அதாவது ஏப்ரல் எட்டாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு தொடங்கி இரவு இரண்டு இருபத்தி இரண்டு மணி வரை நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணம் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணமாக நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேவதி நட்சத்திரத்தில் நிகழப்போகிற இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. மெக்சிகோ, வட America, Canada, Norway, Ireland, Britain, Portugal போன்ற நாடுகளில் தான் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணம் முழு சூரிய கிரகணமாக நிகழப்போகுது. மீனராசியில் ராகு, சூரியன், சுக்கிரன், சந்திரன் கூட்டணியில் இந்த சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க.
இந்த உலக நாடுகளில் பல சம்பவங்களை இந்த முழு சூரிய கிரகணம் நிகழ்த்த போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த சூரிய கிரகணமானது நீரில் இருக்கக்கூடிய கரும் பாம்பு அப்படின்னுலாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே கிரகண நேரத்தில் நாம் இதெல்லாம் செஞ்சால் நல்லதா கெட்டதா, செய்யலாமா, கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, சாப்பிட்லாமா, இது போன்ற நிறைய விஷயங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த கிரகண நேரத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமா அல்லது அது ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். இந்த கிரகண நேரத்தில் குழந்தைகள் அதீத சக்தியோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கிரகணங்கள் ஏற்படுவது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அப்படின்னு ஜோதிடத்திலும் புராண கதைகளிலும் கூட ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பு கிரகங்கள் சூரியனையோ சந்திரனையோ விழுங்கக்கூடிய நிகழ்வு என்று சொல்லப்படுது. இது நல்ல காலம் இல்லை. இந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் கிரகண தோஷம் ஏற்பட அந்த குழந்தைகளுக்கு வாய்ப்பு இருக்குது என்றும், அது கிரகண தோஷத்தை யோகமாக மாற்றக்கூடிய காலமாக கூட ஒரு சிலருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஜாதகத்தில் ராகு கேது சனி போன்ற பாவ கிரகங்கள் வலிமை பெற்றிருக்குமா. இந்த நேரங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வி இருந்து கொண்டே தான் இருக்கு. இந்த குழந்தைகள் அதிக வலிமையோடு ஆற்றலோடு இருப்பாங்க என்றும் சொல்லப்படுதுங்க. இது அந்த குழந்தையை தலைவனாகவும் மாற்றக்கூடிய ஒரு சக்தியாக இருக்குமா. தேவையற்ற சவகாசத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா பயங்கர வில்லனாக கூட அந்த குழந்தைகள் மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குழந்தைகளுக்கு இதற்கு ஒரு உதாரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராவணன், ஜராசந்தன் போன்ற மிகப்பெரிய அரக்கர்கள் எல்லாமே இந்த கிரகண தோஷத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. ஆனாலும் ஒரு பக்கம் பார்க்கும்போது ராவணன் மிகப்பெரிய சிவபக்தர், மிக மிகவும் நல்ல மனிதர் என்றும் ஒரு கருத்து இருக்கு. அதாவது அவர்களுக்கு இப்படி அதீதமான சக்தி கிடைக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க. சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் மீது விழுவது பூமியின் நிழல், சூரிய கிரகணத்தின் போது பூமியின் நிழல் விழுவது சந்திரனின் நிழல். இப்படிப்பட்ட நிகழ்வுகளால் பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு உடலிலும் மனதிலும் பல மாற்றங்கள் உருவாகுது. இந்த மாற்றங்களால் பாதிப்பு ஏற்படுவதையே தோஷம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுதுங்க. கர்ப்பிணிகள் கிரகண சமயத்தில் வெளியில செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகண நேரத்தில் குழந்தை ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், நிழல் கிரகங்கள் மிக நெருக்கமான பாதையில் அமைந்திருக்கும். சந்திர கிரகணத்தின் போது சூரியனும் சந்திரனும் நிழல் கிரகங்களுடன் இணைந்து சம சப்தமாக இருக்குமா. சூரிய கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன், ராகு அல்லது கேது இந்த மூவரும் மிக நெருக்கமான பாதையில் இருப்பாங்களாம். சூரியன், சந்திரன், ராகு ஒரே வீட்டில் இருக்கும் போது கேது நேர் எதிர் வீட்டில் இருப்பது முழு சூரிய கிரகணம் என்றும் சொல்கிறாங்க. அதே போல் சூரியன் கேது ஒரே வீட்டிலும் நேர் எதிர் வீட்டில் ராகு சந்திரன் இருப்பது சந்திர கிரகண தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகண தோஷம் அந்த குழந்தையை விட குழந்தையினுடைய பெற்றோர்களுக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் ஜோதிடத்தின் மூலமாக சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தில் குழந்தை பிறந்தா எதிர்காலத்தில் தந்தையினுடைய வளர்ச்சியில் ஒரு மாற்றம் இருக்குமா, பொருளாதார நிலைகள் அது பாதிக்க வாய்ப்புள்ளது. அப்பாவிற்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தந்தை வழி பூர்வீக சொத்துக்களை பெறுவதில் கூட ஒரு சிக்கல் வரலாம். கிரகண காலத்தில் பிறந்தவங்க சிலருக்கு எந்த காரியத்திலும் தடையும் தாமதங்களும் ஏற்படும். ஏதோ ஒரு பதற்றத்திலேயே இருப்பாங்களாம். சிலருக்கு நோய் பாதிப்புகளும் ஏற்படலாம். இதற்கு ராகு கேது பரிகார சாந்தி செய்வதன் மூலமாக காரிய தடைகள் ஏற்படுவதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுது. அந்த வகையில் பலன்கள் கிடைக்கும் என்றும் சித்தர்களின் குரல் மூலமாக சொல்லப்படுது. ஜோதிட நூல்களில் சூரிய சந்திர தேவர்களோடு ராகு அல்லது கேது சேர்ந்து பிறப்பது கிரகணத்தில் பிறந்தவர்கள் என்று குறிப்பிடுறாங்க. இப்படி சேர்க்கை உள்ள பொழுது பிறந்தவர்கள் மனதால மிகவும் பலமடைவாங்களாம். சந்திர கிரகணத்தில் பிறந்த நபர்களுக்கு அவர்கள் தாய் அதீத பாசமாகவும், சூரிய கிரகணத்தில் பிறந்தவர்கள் மீது தந்தை அதீத பாசமாகவும் இருப்பாங்க என்றும் நூல்கள் மூலமாக சொல்லப்படுது. கிரகணத்தில் பிறந்த நபர்கள் தெய்வ சக்திகளை அடைவதில் வல்லவர்களாகவும், குற்றம் கண்டுபிடிப்பவர்களா குற்றம் கண்டுபிடித்து மருந்து தயாரித்தல், ஜோதிடம் சொல்வது போன்ற நிலைகளில் வல்லவர்களாகவும் இருப்பாங்க என்றும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த இந்த நேரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஆறு வயது வர, அதாவது பதினெட்டு பதினெட்டு ராகு கேது ஒரு சுழற்சி துன்பம் அனுபவித்தாலும் கூட நாற்பது வயதிற்கு மேலாக நல்ல நிலைக்கு வருவாங்களாம். இந்த உலகத்தில் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் ஒரே நட்சத்திர ராசிகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வாழ்க்கை முறை ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது அப்படிங்கிறது பலருக்கும் சொல்லப்படக்கூடிய கருத்து. என்னதான் ஜாதகத்தில் கிரகணங்கள் கிரகங்கள் ஒரே மாதிரியாக அமைந்திருந்தாலும் கூட அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைப்படி வாழ்க்கை தரம் அமையும். கிரகண நேரத்தில் குழந்தைகள் பிறக்கு அதிக ஆற்றலை பெற்றிருப்பாங்களாம். அணுசக்தியை ஆக்க வழியிலும் பயன்படுத்தலாம், அழிவுக்கும் பயன்படுத்தலாம். உங்களுடைய குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றலை நல்ல வழியில் பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தினா அவர்கள் மிக பெரும் ஒரு சிறந்த தலைவர்களாக கூட வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் பெற்றோர்களுடைய கையில் தான் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தையாகத்தான் பிறக்கிறது, அவர் மாறுவது அந்த குழந்தையினுடைய வளர்ப்பில் என்று சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கிரகண நேரத்தில் குழந்தைங்க பிறக்கிறதால அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது இந்த கிரகண காலத்தில் பிறக்கக்கூடியவங்க அதீத சக்தியோடு இருப்பாங்க என்று தான் சொல்லப்படுகிறது. அதை நாம் பயன்படுத்திக்கிறதுல தான் அவர்கள் நல்லவராகவும் தீயவராகவும் மாறக்கூடியது என்றும் சொல்லப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.